என்னை வெறுப்பதில்லை. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்த இயேசுவே, எந்த இயேசுவே, எந்த இயேசுவே, எந்த இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா.
தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா எந்த இயேசுவே,
எந்த இயேசுவே, எந்த
எந்த
இயேசுவே.
ஆமென். ஆண்டவராக இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். அருமையான தெய்வ ஜனங்களே, கடவுளுடைய வார்த்தையின்படி இதோ எல்லா மக்களுக்கும் நல்ல செய்தியை
கிளாஸ் வச்சு போடலாம் வச்சுக்கோங்க. கிளாஸ் கிளாஸ் லைட்டு
ஃபுல்லாக இருக்கு,
தேவதூதன்
அப்படியா?
ஃபுல்லாக இருக்கு.
அறிவிக்கும்படியாக இந்த உலகத்தில் தோன்றினார்.
எப்படி ஃபுல்லாக? அது எப்படி ஃப்ளாக்ஸ் லைட் எப்படி?
இதோ மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும்
இந்த இருக்குல்ல.
அது தெரியல எனக்கு.
நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். இயேசு என்னும் இரட்சகர் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார்.
எங்கே எப்படி வரும்?
அதுதான் கிறிஸ்துமஸ். கடவுள் ஏன் மனிதனாக பிறக்க வேண்டும்? நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக, மீண்டுமாய் கடவுளிடத்திலே சேர்க்கும்படியாக
ஆ இது நல்லா இல்லைல்ல.
இல்லை, இப்படி இப்படி
நமக்காக இந்த பூமியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மனிதனாக
இப்படி வந்தால் நல்லா இல்லை. இது வந்து இந்த
ஆ
பிறந்தார்.
இப்படி இருக்கக்கூடாது.
இதாகுதோ?
நமக்கு ஒரு சமாதானத்தை
அப்படியா?
ஆமாம், கலர் ஆஃப்
தரும்படியாக. இந்த
இதாகுதோ?
பண்ணி ஆஃப் பண்ணிடல இதை.
உலகத்திலே பார்த்தீர்களானால் மனிதன் எதை கொடுக்க வேண்டுமானால் விலை கொடுத்து வாங்கி விடலாம்.
அதுதான் எடுக்க வந்தேன்.
ஆனால் சமாதானத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. எதை வேண்டும், ஒரு மெத்தையை வாங்கிடலாம், கட்டில வாங்கிடலாம், தூக்கத்தை வாங்க முடியாது, பாவ மன்னிப்பை வாங்க முடியாது, நித்திய ஜீவனை வாங்க முடியாது. கோடி கோடியே பணம் இருந்தாலும் இந்த நிம்மதிங்கிறது கடவுள் தான் கொடுக்க முடியும். அருமையானவர்களே, இதைத்தான் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் தருகிறேன் என்று ஆண்டவராக இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க வீடு தேடி வந்திருக்கிறார். மகளே, மகனே, உன்னுடைய பாவங்களுக்காக நான் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டேன். உனக்காக நான் திரு ரத்தத்தை சிந்திருக்கிறேன். உனக்காக நான் மரித்திருக்கிறேன். நான் உனக்காக மீண்டுமாய் வரப்போகிறேன். நீ மனம் திரும்புவாயானால் உன் வாழ்க்கையில் ஒரு மெய்யான ஒரு ஒளியை ஏற்றுவேன் என்று சொல்லுகிறார்.
இருளிலே வந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் உங்கள் இருதயங்களில் இருக்கிறதான ஓ வேதனைகளெல்லாம் நீற்றி நீக்கி உங்களுடைய இருதயத்தில் ஒரு வெளிச்சத்தை பிறக்க வைப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மெய்யான ஒரு சமாதானம் தருவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஒரு மெய்யான ஒரு சந்தோஷம் உண்டாகும். அருமையான தேவ ஜனங்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி அறிவிக்கிறோம். உங்கள் துக்கம், உங்கள் வீட்டிலே பாடுகள் தீராமல் இருக்கலாம், பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்கள் பாவ இருள்கள், சமாதான கட்டுகள் எல்லாம் நீங்க ஒரு மெய்யான சந்தோஷத்தினால் நிரப்ப வல்லவர். இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த பகுதியில் வாழுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகட்டும் பா. அவருடைய கண்ணீர்கள் எல்லாம் துடைக்கப்படட்டும். என்ன நிந்தையோடு கூட, அவமானத்தோடு கூட, தற்கொலை செய்து கொள்ளலாமாங்கிற வேதனையோடு கூட இருக்கலாம். இன்று இவருடைய குடும்பத்திலே வெளிச்சம் உதிப்பதாக. இருளில் இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சம் உதிப்பதாக. நீரே ஜீவனுள்ள தேவன் என்ற வார்த்தையின்படி நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னீரே ஐயா. ஒரு வாழ்விலே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் வருவீராக. இவர்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy Christmas and New Year வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.